ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல 48 நாள் ஒரு மண்டலம் கணக்கு தெரியுமா ஐயப்ப பக்தர்களே? பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். சூரிய ஒளியானது எப்படி நம் மீது விழுகின்றதோ அதே போன்றுதான் பூமியை சுற்றிலும் உள்ள கோள்கள், நட்சத்திரங்கள் ஆகியவற்றிலிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகளும் நம் மீது விழுகின்றன. சூரியனிடமிருந்து வரும் ஒளியின் மூலமாக தான் அனைத்து உயிர்களும் வாழ்கின்றன என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். அதுபோலதான் கோள்கள், நட்சத்திரங்களின் கதிர்வீச்சுகளும் நம்மை தொடர்பு கொண்டுள்ளன என்பதையும் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் சூரியனிடமிருந்து வரும் ஒளியானது நம் கண்களுக்கு தெரிவதை போன்று கோள்கள் மற்றும் நட்சத்திரங்களின் கதிர்கள் வீச்சுகளும் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. இந்த கதிர்வீச்சு ஒளிகளுக்கு சொந்தமான 12 ராசி நட்சத்திர கூட்டங்களையும் 27 நட்சத்திர கூட்டங்களையும் 9 கோள்களையும் கண்டுபிடித்து அதனை வகைப்படுத்தி உள்ளனர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்துக்கு உரியது என்பதை அதன் பெயர்களை வைத்து நாம் அறியலாம். ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்த நாளை எடுத்துக்கொண்டாலும் சரி, அன்றிலிருந்து தொடங்கி சரியாக 48 நாட்குள் 9 கிரகங்கள், 12 ராசிகள், 27 நட்சத்திர கூட்டங்கள் ஆகியவற்றின் கதிர்வீச்சுகள் ஆதிக்கம் பெற்ற அனைத்து நாட்களும் வந்துவிடும். எப்படி என்றால் கிரகங்கள் 9, ராசிகள் 12, நட்சத்திரங்கள் 27. இந்த மூன்றையும் கூட்டி பார்த்தால் 48 வரும் அல்லவா? சூரியனிடமிருந்து வரும் ஒளி இல்லாமல் நம்மால் விவசாயம் செய்ய முடியாது. அதுபோன்றுதான் கிரகங்கள், ராசிகள் மற்றும் நட்சத்திரங்களின் கூட்டமைப்புகள் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் செயலும் நடைபெறாது. இந்த மூன்றும் தான் நமது செயல்களுக்கு காரணமாக இருக்கின்றது என்பது அறிவியல் உண்மை. ஆதலால் தான் எந்த ஒரு காரியத்திற்கும் பரிகாரம் என்று சொல்லும் போது தொடர்ந்து 48 நாட்கள் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். பரிகாரம் மட்டுமல்ல, மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். யாராக இருந்தாலும் தொடர்ந்து 48 நாட்கள் செய்யும் வேண்டுதலுக்கு கை மேல் பலன் உண்டு. ஆகையால் தான் 48 நாட்கள் ஒரு மண்டலம் வரை நமது பிரார்த்தனையாக இருக்கட்டும், வழிபாடாக இருக்கட்டும், பரிகாரமாக இருக்கட்டும், மருந்து மாத்திரைகளாக இருக்கட்டும், எது செய்தாலும் ஒரு மண்டலம் வரை விடாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கிறார்கள். எனவே ஐயப்பனுக்கு 48 நாட்கள் விரதம் இருந்து பழகிவிட்டால் உடலும் மனமும் நீண்ட கால ஆன்மீக யாத்திரை செய்ய பழகிவிடும் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.